நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு மட்டுமல்ல மொத்தம் பதினாறு மாநிலங்கள் மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது ஆறு யூனியன் பிரதேசங்கள் மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்டது அந்த பதினாறு மாநிலங்கள்ல பதினைந்து மாநிலங்கள் நவம்பர் ஒன்றாம் தேதியை அந்த மாநிலங்கள் பிறந்த ஒரு நாளாக மிக சிறப்பாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அதை செய்யல ஏன் ஏன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் நவம்பர் ஒன்றாம் தேதி மொழி தேசிய இனமாக தமிழர் என்கின்ற தேசிய இனத்தை அங்கீகரிச்ச ஒரு நாளை ஏன் இவர்கள் கொண்டாடவில்லை என்று நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த தனி மொழி அடிப்படையில் தமிழ்நாடு அமைய வேண்டும் என்கின்ற எந்த ஒரு போராட்டத்தையும் இந்த திராவிட சிந்தனையாளர்கள் இந்த திருடர்கள் செய்ததே இல்லை ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா ஒருத்தனுக்கு சாதி அடிப்படையில் தனியா போகிறது கேட்கலாம் மத அடிப்படையில் கேட்கலாம் இன அடிப்படையில் கேட்கலாம் அது என்னடா மொழி அடிப்படையில் தனியா போறது அப்படி எல்லாம் முட்டா பசங்களா அப்படின்னு அம்பத்தி அஞ்சு வரைக்கும் கேட்டாரு அனுங்க அண்ணா சொன்னாரு திண்ணையில் படுத்தேனும் நான் திராவிட நாடு கேப்பேன் அப்படின்னா திராவிட நாடுனா என்ன ஆந்திரா கேரளா கர்நாடகா அதோட சேர்ந்து தமிழ்நாடு இதுதான் திராவிட நாடு இதுதான் இந்த திருட்டு திராவிடர்களுடைய பெரும் கனவு அப்ப நம்முடைய தூய தமிழர் காரைக்குடி கண்ணதாசன் வந்து கேட்டாரு அப்ப ஏய்யா திண்ணையில படுத்துக்கிட்டு திராவிட நாடு கேட்கறதுக்கு என்ன தொன்னையில் வெண்ணையா இல்ல சோத்துக்கு புளி குழம்பா இல்ல களைச்சு போட்டு விளையாடுறதுக்கு சீட்டு கட்டாடா அப்படின்னு கேட்டாரு போய் அண்ணாட்ட சொன்னாங்க ஐயா நீங்க இப்படி சொன்னீங்க அதுக்கு இப்படி சொன்னாருன்னு உடனே அண்ணா பேரறிஞர் என்ன சொன்னாரு தெரியுமா தம்பி தானே சொன்னான் தமிழில் தானே திட்டினான் எப்படி திட்டுனாலும் தமிழ்ல திட்டுனா அது வந்து சிறப்பா இவர்கள் திராவிட நாடு கேட்டார்களே ஒளிய மொழிவெளி தேசிய இனமாக தமிழ்நாடு வரணும் இவர்கள் கேட்டதே இல்லை ஆனால் தமிழ் இன உணர்வாளர்கள் தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழ் தமிழ் தமிழகத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சியை நிறுவன எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எல்லாம் நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளா கொண்டாடணும் சொல்லி ஒரு பாரிய அழுத்தத்தை இங்கு ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்த அடிப்படையில் நம்முடைய தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம் என்று அறிவித்தார் தாங்க முடியுமா தமிழ்நாடு தனி நாடாக தமிழ்நாடு மொழி தேசியம் தமிழர்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்கின்ற அடையாளத்தை உருவாக்கிய இந்த நாளை உருவாக்கணுங்கிறதுக்காக எந்த திராவிட சித்தாந்தவாதிகளும் இன்றைக்கு சொல்றானே சித்தாந்தும் வரலாறு என்பதை சுருக்கி ஐயா நாயக்கரில் இருந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுதும் சிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி வரைக்கும் தான் தமிழனுடைய வரலாறு என்று சுருக்கி பேசுகிற இந்த திருட்டு திராவிட கும்பல் தனி அதாவது தமிழ்நாடு என்கின்ற ஒரு தேசம் ஒரு தேசிய இன அடையாளத்தோடு கூடிய ஒரு மொழிவெளி தேசிய இனம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எதையும் செய்யாததுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தூய தமிழர் அறிவித்து விட்டார் என்பதால என்ன செய்யறாங்க மாத்தி வரலாற்றை திரிச்சு முக ஸ்டாலின் என்னடா இதுல நமக்கு பங்கு இல்லாம போயிரும் போல போயிடும் எதிர்காலத்தில் எழுந்து வருகின்ற சீமானின் தம்பிகளும் தங்கைகளும் நம்மை வரலாற்றில் இருந்து அகற்றி விடுவார்கள் இவங்க வந்து தமிழ்நாடு நாளா கொண்டாடுறான் எங்க அண்ணன் நல்லா கேட்டாரு ஏன்டா குழந்தை பிறந்த நாள் பிறந்த நாளா குழந்தைக்கு பேர் வச்ச நாள் பறந்த காரி மூஞ்சி எட்டு மாதிரி இவர்கள் அறிவித்த அன்றைக்கே இந்த கேள்வியை வந்து எழுப்பினார் தமிழ்நாடு என்று அண்ணா சொல்லல சுப்பிரமணியம் இருக்கிற போது இந்த இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்த போது ஐயா சி சுப்பிரமணியம் இதே சட்டசபையில் அறிவிச்சார் என்னது தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டுக்குள் வருகிற அறிக்கைகள் எல்லாம் தமிழ்நாடு என்று வரும் ஒன்றிய அரசுக்கு வெளி மாநிலங்களுக்கு போகிற அறிக்கையெல்லாம் எல்லாம் மெட்ராஸ் ஸ்டேட் என்று வரும் என்று அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி சி சுப்பிரமணியம் அறிவித்தார்